ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? TVSல சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேல்ஸ்க்கு சர்வீஸ்க்குன்னு பிரித்து ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. சேல்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா டீம் லீடர்ஸ் கேட்டிருக்காங்க, சேல்ஸ் அண்ட் டெமோ எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க, ப்ரீமியம் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க, பிடிஏ இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க, பிடிஏ டெக்னீஷியனுமே வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சர்வீஸ்க்கு கேட்டிருக்காங்க, பில்லிங், கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க, கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜர் கேட்டிருக்காங்க, ஃப்ளோர் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க, சர்வீஸ் அட்வைசர் கேட்டிருக்காங்க, அடுத்து டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க, final inspector, helper, water wash அப்படின்னு சொல்லிட்டு ஒரு TVS showroom அந்த மாதிரி ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் என்னென்ன போஸ்டிங் இருக்குமோ A to Z எல்லாத்துக்குமே வேக்கண்ட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இவங்க உங்ககிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா male and female both apply பண்ணிக்கலாம். மினிமம் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Freshers can also apply. So நீங்கள் நிறைய பேர் வந்து ஃப்ரெஷர்ஸ்க்கு ஜாப் சொல்லுங்கள் அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியும். வீடியோவே பார்க்காம மேலே இருந்து பார்த்துட்டு நீங்கள் டீட்டெயில் நோட் இல்லை, டீட்டெயில் நோட் இல்லை, ஃப்ரெஷர்ஸ்க்கு சொல்லுங்கள் அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும்? ஸோ டீட்டெயில்ஸ் பாருங்கள், கண்டிப்பாக இவங்க கூட கேட்டிருக்காங்க. ஸோ தாராளமாக ஃப்ரெஷர்ஸ் இந்த ஜாபில் ஜாயின் பண்ணிக்கலாம். Should have good communication skill, attitude to achieve target. அதாவது நல்லா உங்களுக்கு ஒரு உத்வேகம் இருக்கணும், வேலைக்கு போகணும், அப்படியே ஒரு துடிப்பாக இளைஞ அப்படியே என்ன சொல்லுவாங்க, எந்துவாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு ஜாப் வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ சேல்ரி வந்து ஸ்டார்டிங் 20,000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி is not concern, இதுதான் அப்படின்னு கிடையாது. நீங்கள் ரைட் கேண்டிடேட் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ சேலரினாலும் எல்லா கம்பெனிஸ்லுமே மோஸ்ட்லி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் அவங்களுக்கு ஒர்க் பண்ணணும், அவ்வளோதான். ஓகேவா? இன்டர்வியூ வந்து மண்டே டு ஃப்ரைடே எல்லா நாளுமே நடக்குது, 9 to 6. KMB TVS எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூரில் தான் இருக்குது. அவங்களுடைய அட்ரஸ் திருமுருகன் நகர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Vadavalli near South Indian Bank அப்படின்னு இருக்காங்க. kmbtvshr@gmail.com அப்படின்னு மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. 7094447601 அப்படின்னா உங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.